கனடாவில் முகநூலினூடாக மோசடியில் ஈடுபட முயற்சித்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஸ்காப்ரோவைச் சேர்ந்த ஒரு நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். 20 வயதான நிக்கோலோஸ் ருனிஸ் என்பவர் கடந்த நவம்பர் 2024 முகநூலில் வெளியான ஒரு நகை விற்பனை விளம்பரத்தை பார்வையிட்டுள்ளார். அதன் பின்னர் ஓஷாவில் ஹில்கிராப்ட் வீதி மற்றும் ரிட்சன் வீதி அருகே விற்பனையாளரை சந்திக்க முயற்சித்துள்ளார். சந்திப்பு நடைபெறும் போது ருனிஸ் விற்பனையாளரின் நகைகளை பிடித்து ஓட முயன்றதாக போலீசார் குற்றம் சுமத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்ட நபர் சந்தேகத்திற்குரிய நபரை துரத்தி நகைகளை மீட்டுள்ளார். ஆனால் சந்தேக நபர் கத்தியை காண்பித்து மிரட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு செல்வதற்கு முன்னர் தப்பி சென்றதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி போலீசார் ருனிஸை கண்காணித்து கைது செய்தனர். இந்த சந்தேக நபரிடம் எவரேனும் பணத்தையோ அல்லது பொருட்களையோ பறிகொடுத்திருந்தால் அது குறித்து அறிவிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.